இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர். தேவ பக்தியும் தேவ பயமும் இல்லாத விடத்தில் உண்மையையும் நீதி நேர்மையையும் எதிர்பார்ப்பது தவறான செயல். ஆண்டவருடைய வார்த்தையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு சிறந்தது எது, பயன் தரக்கூடியது எது, எது எல்லாம் செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்றெல்லாம் அவர் கூறியிருக்கின்றார். இன்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனைக்கு ஆளாவர் என்று. ஆனா நாங்க இதுல இருந்து தப்பிச்சிட்டோம் என்று மட்டும் நினைக்காதீங்க. நாங்க தான் யாரையும் கொலை செய்யலையே, எங்களுக்கு தண்டனை எதுவும் கிடைக்காது என்று சந்தோஷப்பட்டு கொண்டிருக்காதீங்க. உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உயிரை எடுப்பது மட்டுமல்ல, வாய் வார்த்தையால் அடுத்தவர்களை காயப்படுத்துகிறதும் அவங்களோட மனசு நோகிற மாதிரி பேசுறதும் கொலை செய்வதற்கு சமந்தான். நாங்க எங்களுடைய வார்த்தையால அவங்கள குத்தி நோகடிக்கின்றோம். அது மட்டுமல்ல, கூட பிறந்தவர்களை பார்த்து முட்டாளே, அறிவிலியே என்று சொன்னாலும் தண்டனை தீர்ப்புக்கு நாங்கள் ஆளாவோம் என்று ஆண்டவர் இயேசு இன்று இந்த வார்த்தையினூடாக கூறுகிறார். எனவே பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். பேசுவதற்கு முன் யோசித்து மற்றவர்களோடு பேச வேண்டும். வெறுமனே கத்தியால குத்தி ஒருத்தரை கொலை செய்கிறது மட்டுமல்ல, வார்த்தையாலையும் அடுத்தவர்களை புண்படுத்துவதும் கொலைக்கு சமனான செயல்தான். ஆகவே இன்றிலிருந்து இப்படியான பழக்கங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? ஜெபத்தின் மூலம் அந்த பாவத்திலிருந்து விடுபட வேண்டி ஆண்டவரை மன்றாடுவோம். ஆமேன்.